ஹாய், ஹலோ, வணக்கம் வியூவர்ஸ். இன்னைக்கு சண்டே அப்படின்றதுனால, சண்டே எப்பவும் போல் ஹெவி ஒர்க் அப்படின்றதுனால ரொம்ப சிம்பிளான கோலம் போட்டிருக்கேங்க. அதாவது கோலமே போட தெரியல அப்படின்னாலும் இந்த கோலத்தை ஈஸியாகவே நம்ம போட்டுடலாம். இன்றைக்கி நான் போட்டிருக்க டாட்ஸ் எவ்வளோ அப்படின்னா 7 டாட்ஸை சந்து புள்ளி 4ல் முடிகிற மாதிரி போட்டிருக்கேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 7 டாட்ஸில் வந்து நிறைய டிசைன்ஸ் நம்ம போடலாம். அதில் ஒரு டிசைன் தான் இது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கோலமே ரொம்ப சிம்பிளாக போட்டதுனால கலர்ஸ் வந்து கொஞ்சம் ஹெவியாகவே கொடுத்துருக்கேன். அதாவது லைட் ஷேட்ஸ், டார்க் ஷேட்ஸ் அந்த மாதிரி கொஞ்சம் கலர் பண்ணியிருக்கேன். ஸோ கோலம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி எண்ட் ஆஃப் the வீடியோவில் பாருங்கள். நேற்று கதையோட தொடர்ச்சியை இன்னைக்கு பார்க்கலாம். நல்லா படிக்கக்கூடிய பையன் வந்து +2ல் நல்லா மார்க் எடுக்கிறான். அவனோட கனவு என்ன அப்படின்னா ஐஐடி மெட்ராஸில் ஜாயின் பண்ணணுன்றது அவனோட கனவு. ஸோ அதுக்கேற்ற போல் அவன் வந்து நல்ல மார்க்ஸ் எடுத்ததுனால ஐஐடி மெட்ராஸ்லேயே ஜாயின் பண்ணுறான். அங்கேயும் அவன் நல்லா படிக்கிறான், நல்ல மெரிட் மார்க்கில் பாஸ் பண்ணுறான். இன்னும் படிக்கணும்னு சொல்லி அதுக்கு மாஸ்டர்ஸ் டிகிரி பண்ணணும்னு சொல்லி MBA பண்ணணும், அது இந்தியாவில் பண்ணாமல் கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியில் பண்ணணும்னு சொல்லி அங்கே போகிறான்னு சொல்லி நான் ஸ்டாப் பண்ணியிருப்பேன். ஸோ அங்கே கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டிலையும் அவன் நல்லா மார்க்ஸ் எடுத்து ஒரு நல்ல வேலையிலே அங்கேயே செட்டில் ஆகுறான். நல்ல ஜாபு, கை நிறைய சம்பளம், சொந்த பெரிய வீடும் எடுக்கிறான். ஒரு தமிழ் பொண்ணை பார்த்து கல்யாணமும் பண்ணுறான், ஒரு குழந்தையும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வாழ்க்கை வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அதாவது ஃபெயிலியர்ஸ் அப்படின்றது அவன் கனவுல கூட நினச்சி பார்த்ததில்ல. ஸோ அந்த மாதிரி அவனோட லைஃப் வந்து ரொம்ப ஹாப்பியாக பீஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் பையனோட பேரண்ட்ஸ் வந்து எப்படி ஃபீல் பண்ணுவாங்க? ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ யாராவது அவன் பையனை பற்றி விசாரிக்கும் போது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, என்னோட பையன் ரொம்ப நல்லா இருக்கான், அதாவது ஃபாரினில் நல்லா செட்டில் ஆகிட்டான், நல்லா வீடு எடுத்திருக்கான், நல்லா மருமகள் வந்திருக்காங்க, ஒரு பையன் இருக்கான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கான் என்னோட பையன், வெல் செட்டில்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதுதான் அவங்களோட பதிலாக இருக்கும். சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அதிர்ச்சி அவங்களுக்காக காத்திருந்தது. சில நாட்களுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, பையனும் மருமகள் குழந்தை இவங்க எல்லாருமே சூசைட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வருது. கேட்கும்போதே எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்னா அந்த பையன் வந்து ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தான். அதாவது கை நிறைய சம்பளம், வீடு, குடும்பம், மனைவி, குழந்தை அப்படின்னு சொல்லி, அதாவது எந்த குறையும் சொல்ல முடியாத ஒரு வாழ்க்கை. அதனால் இந்த பையனை ஏன் சூசைட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சி. அதுக்கப்புறம் ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தாங்க. இதுக்கு என்ன காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ரிசர்ச் பண்ணாங்க. பார்த்திங்கன்னா அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே விசாரித்தாங்க. அவனோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், அதாவது க்ளோஸாக இருக்கவங்க எல்லார்கிட்டையும் விசாரிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது, அவனுக்கு வந்து சில நாட்களுக்கு முன்னாடி வந்து, அதாவது இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து அவனுக்கு வேலை போயிருக்கு. ஏதோ காரணத்தால் அந்த ஆஃபீஸ் வந்து க்ளோஸ் பண்ண வேண்டிய நிலைமை ஆயிருக்கு. ஸோ அவன் வந்து வேலையிலேருந்து வெளியே வந்திருக்கான்.
பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட இருந்த பணத்தை வச்சு கொஞ்ச நாள் ஓட்டியிருக்கான். வீடும் லோனில் இருக்குது. ஸோ அந்த லோனும் கட்டணும். லோன் கட்டாதனால அந்த வீடும் போயிடுது. இருந்த பணத்தை வச்சு கொஞ்ச நாள் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே வரான். இதோட நம்ம கோலமும் முடிஞ்சுதுங்க. கோலம் வந்து சூப்பராக வந்திருக்கு. நிறைய கலர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கேன். ஸோ கோலமும் கதையும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அதே போல் கமெண்ட்டும் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு கோலத்தில் இந்த கதையோட தொடர்ச்சியை கேட்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.